அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாதிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன்-நஹ்வுல் வாதிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இது பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை ஐம்பத்தி ஏழு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் ஐம்பத்தி எட்டாவது பாடத்தை நாம் துவங்குகிறோம். வாருங்கள், இதன் மூலம் நாம் அரபு இலக்கணத்தை தெளிவாக கற்றுக்கொள்வோம். இதை நாம் கற்றுக்கொள்வதின் மூலம் அரபி மொழியை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். குர்ஆன் ஹதீஸ் உள்ள அரபி மொழியை நாம் என்ன செய்ய முடியும்? தெளிவாக கற்று அரபியை நாம் சரியான முறையில் விளங்கிக் கொள்ள முடியும். அதை விளங்குவதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. விளங்கி அதன்படி அமல் செய்வதற்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாருங்கள், தொடர்ந்து நாம் பாடத்தை காண்போம், பயிற்சிகளையும் தொடர்ந்து காண்போம். அல்லாஹு தாலா இதை விளங்கி இதை கற்று மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், மஸ்தர் என்னும் பொது தலைப்பின் கீழ் மூன்று எழுத்தை சார்ந்த ஃபேல்களின் மஸ்தர்கள் எப்படி வரும் என்று முதல் பாடத்தில் கண்டோம். அதே போல் இரண்டாவது பாடத்தில் நான்கு எழுத்தை சார்ந்த ஃபேல்களின் மஸ்தர்கள் எவ்வாறு வரும் என்றும், அதே போல மூன்றாவது பாடத்தையும் நாம் கண்டுவிட்டோம். ஐந்து எழுத்தை ஆறு எழுத்தை சார்ந்த ஃபேல்கள், ஆஹ் அந்த அஃஆலே ருபாயியா, அஃஆலே ஹுமாசியா, அஃஆலே சுதாசியா என்ன எல்லா ஃபேல்களின் மஸ்தர்கள் எவ்வாறு வரும் என்பதை நாம் சுருக்கமாக கண்டோம். நான்கு எழுத்தை சார்ந்த ஃபேல்கள் அதோடைய ஃபேல் மாதியான ஃபேல்கள் வசன்கள் மாறுவதை கொண்டு அந்த மஸ்தர்களுடைய வசன்களும் மாறும் என்றும், இதை வைத்து நாம் மற்ற இதே போல் வரக்கூடிய மற்ற வசனான ஃபேல்களையும் நாம் ஒப்பாய்வு செய்து அதற்கும் இதே சட்டத்தை கொடுக்கலாம் என்றும் நாம் பார்த்தோம். அதே போல அம்சத்து வசல் அதிகமானியாக இருந்தால் அந்த அம்சலத்துல் வஸ் அம்சத்துல் வசூல் வரும் பொழுது மூன்றாவது எழுத்தில் கசர் செய்ய வேண்டும், கடைசிக்கு முன்னால் அலிஃப் மஸ்தரில் சேர்க்க வேண்டும் என்றும், அதே போல ஆறு எழுத்தை சார்ந்தது ஐந்து எழுத்து சார்ந்தது ரெண்டாக இருக்கட்டும், ரெண்டுக்கும் ஒரே சட்டம் தான். என்னது? அம்சத்துல் வசூல் ஆரம்பத்தில் இருந்தால் மூன்றாவது எழுத்துக்கு கசரும், கடைசிக்கு முன்னால் அலிஃப் சேர்க்க வேண்டும் மஸ்தரில். அதே போல கடம் ஆரம்ப எழுத்து தா அதிகப்படியான தா வந்திருந்தால், மாதியான ஃபேலில் ஆரம்ப எழுத்து அதிகப்படியான தா வந்திருந்தால் என்ன செய்ய வேண்டும்? கடைசிக்கு முன்னால் எழுத்து லம்மு கொடுத்தால் மட்டும் போதும், வேற எதுவும் மாற்ற தேவையில்லை. மாலியிலிருந்து அதுக்கு மஸ்தர் எடுக்கும் பொழுது தகத்தமா வரும், அது தகத்தும்னு மாத்தினா போதும். கடைசிக்கு முன்னால் எழுத்து லம்மு கொடுத்தால் மட்டும் போதும். ஏன்னா இந்த சட்டங்களை எல்லாம் நாம் தெளிவாக ஆய்வுடன் காய்தாக்கள் என எல்லாத்தையும் நாம் கண்டுவிட்டோம். வாருங்கள், இன்று நாம் என்ன செய்ய போகிறோம்? அதோடைய பயிற்சிகளை தொடர்ந்து காணப்போகிறோம். இதனுடைய பயிற்சிகளை காண்போம்.
அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை இது ஒரு நீண்ட பாடமாக சென்று கொண்டே இருக்கின்றது. ஏனென்றால் பயிற்சிகள் பயிற்சிகள் அதிகமாக உள்ளது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு பயிற்சிக்கும் ஒவ்வொரு பாடம் என மிகப்பெரிய நீண்ட நீண்ட பயிற்சிகள் நம்மளுக்கு வழங்கினார்கள். பாருங்கள், இந்த பயிற்சிகள் மஸ்தர்களை சார்ந்து நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சிகள் தான் இவைகள் எல்லாம். ஏனென்றால் நம்ம இஸ்மை சார்ந்துதான் நாம் பாடம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். கடந்த பாடத்தில் இஸ்மு என்னென்ன வகை, இஸ்மு தாத், இஸ்மு மானா என்று பிரித்து அதற்கு பயிற்சி கொடுத்தார்கள். இப்பொழுது மஸ்தர் எப்படியெல்லாம் எடுக்க வேண்டும், சுலாசி, ருபாய், சுமாசி, சுதாசி என. ஏனென்றால் மூணு பாடத்துடைய பயிற்சிகளை சேர்த்து கொடுத்தனால் தான் என்ன செஞ்சாங்க, இத்தனை பயிற்சிகள் இத்தனை பாடங்கள் நீண்டு விட்டன. இப்பொழுது நாம் என்ன செய்ய போகிறோம், கடைசி பயிற்சியை இன்று காண இருக்கிறோம். இப்ப கடைசி பயிற்சியை இன்று நாம் என்ன செய்வோம் கண்டு இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அடுத்த பாடத்திலிருந்து ஒரு புதிய பாடத்தை நாம் தொடர்ந்து பார்ப்போம். வாருங்கள். இப்ப பாருங்க, கடைசி பயிற்சி எட்டாவது பயிற்சியை நம்மளுக்கு தந்திருக்காங்க. அப்ப இந்த பயிற்சியை முடித்தவுடன் இந்த பாடம் என்னவாகிவிடும், முழுமையாக நம்மளுக்கு முடிவடைந்துவிடும். எப்பொழுதும் நம்மளுக்கு கடைசி என்ன செய்வார்கள், யாரா பேசி கடைசியாக ஒரு கவிதையை கொடுத்து அந்த கவிதைக்குள் நம்மளுக்கு இந்த பாடத்திற்கும் சேர்த்து பயிற்சி வழங்குவார்கள் அல்லவா? அதே போல்தான் இந்த பயிற்சியை என்ன செஞ்சிருக்காங்க, கடைசியில் நம்மளுக்கு கவிதை கொடுத்திருக்காங்க. பாருங்க, பயிற்சி எட்டு. இஷ்ரஹில் பைத்தல் ஆத்திய, பின்வரும் கவிதையை விவரி. வ அரிபுஹு, இன்னும் அந்த கவிதைக்கு ஏறா பலங்கு. சும்மத்த கல்லிம், அவ சும்மத்த கல்லம் பிறகு பேசு. அலா மாஃபிஹி மின் மசாதிர, அப்ப பிறகு பேச அலா மாஃபிஹி அதிலே உள்ள ஒன்றின் மீது. எதிலே? இந்த கவிதையிலே உள்ள ஒன்றின் மீது. அந்த ஒண்ணு என்னது? மின் மசாதிர, மஸ்தர்களில் இருந்து ஆஹ் அந்த கவிதையிலே உள்ள ஒன்றின் மீது நீ பேசு. அப்ப என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் ஷரஹ் செய்யணும், ரெண்டாவது ஏரா பழகணும், பிறகு தகல்லம் பேசு. எதுல பேசணும்? இந்த கவிதையில மஸ்தர்களிலிருந்து உள்ள ஒன்றை மீது நீ பேசு. மஸ்தர்களிலிருந்து என்னென்ன இருக்கோ அதை மட்டும் எடுத்து பேசு. அவ்வளவுதான், மூணு விஷயம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சிருவோம் நம்ம, அப்ப முதலில் விவரம் பார்த்துருவோமா? அப்ப இதில் என்ன விளக்கம் கூறுகிறார்கள்? அதாவது கவிஞர் சொல்ற காலத்தையே நம்மளுக்கு இப்ப இல்ல, கவிஞர் காலத்திலே இப்படி இருந்துச்சாம். எப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு போலீஸ்காரரு அவர் என்ன செய்யறாரு, லஞ்சம் வாங்கல. என்ன செய்யல? லஞ்சம் வாங்கல. அதான் அப்படிதானே. ஆனா அவர் என்ன சொல்லுவாங்க, மக்கள் என்ன சொல்லுவாங்க, ஒரு பெரும் விஷயமா அவரை புகழ்வாங்க, அப்படிதானே. அப்ப ஒரு பெரும் விஷயமாக அவர் என்ன செஞ்சாரு, நியாயமா அவர் செய்ய வேண்டியது செய்யறாரு, தப்புல இருந்து தடுத்துக்கிட்டாரு. அப்ப அந்த தப்பை விட்டு தடுத்துக்கிறதே இங்க பெரும் ஏதோ நியாயமாக இருந்ததை போல அவரை என்ன செய்வாங்க, அந்த போலீஸ்காரரை பார்ப்பாங்க. அப்ப தப்பு செய்யாம இருக்கிறதே இப்போ மிக பெரும் உபகாரமாக பார்க்கக்கூடிய காலம் வந்துருச்சு. நல்லதை எக்ஸ்ட்ரா நல்லது செய்யறாரு. இப்ப என்னது, அவருக்கு அவருடைய டியூட்டியை விட்டு எக்ஸ்ட்ரா அவர் செய்தார்னா அப்ப அவரு என்ன செய்யறாரு, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்யறாரு. இன்னும் மக்களுக்கு அவர் செய்ய வேண்டிய கடமையை தாண்டி எக்ஸ்ட்ரா கடமையை செய்தார்னா அப்ப அவரை புகழலாம். ஆனா இப்ப அவர் செய்ய வேண்டியது செய்தாலே புகழ்றாங்கல்ல. இவர் இவராச்சும் இப்ப மத்தவங்களாம் ஏமாத்துவாங்க, இவர் அப்படி இல்லாம என்ன செய்யறாரு, கரெக்டா இருக்காரு. ஏன்னா எந்த அளவு இப்ப இறங்கிட்டோம்னா, ஏன்னா எல்லாருமே என்ன செய்யறது இல்ல, செய்ய வேண்டியதை செய்யறது இல்ல. அதனால யாராச்சும் கரெக்டா செஞ்சாவே அதுவே ஒரு புகழா பாக்குறோம். பரவாயில்லப்பா இவராச்சும் கரெக்டா செய்யறாரு அப்படின்னு என்ன செய்யறோம், நம்ம அதை புகழுக்குரியதா பாக்குறோம். அப்ப எந்த அளவு காலம் மாறிடுச்சுன்னா, ஒரு காலத்துல எல்லாருமே கரெக்டா செய் செய்ய வேண்டியது செய்வாங்க, யாராச்சும் சில பேரு எக்ஸ்ட்ரா வேலை செய்வாங்க. அப்படி இருந்தது போயிட்டு இப்ப இந்த காலம் எப்படி ஆயிடுச்சுன்னா, பல பேரு சரியா இல்ல, செய்ய வேண்டியதை செய்ய மாட்டேங்கிறாங்க. யாருமே என்ன செய்யறது இல்ல, செய்ய வேண்டியதை செய்யாம விட்டுடுறாங்க. ஆனா யாராச்சும் ஒருத்தவங்க செய்ய வேண்டியது அந்த மத்தவங்கள மாதிரி இல்லாம அந்த விஷயத்த தவறுகளை விட்டு தவிர்ந்திருந்தாலே அவளை புகழ்ற ஒரு காலம் இந்த காலத்துல உருவாயிருச்சு. அந்த அளவு நம்ம என்ன செஞ்சிட்டோம், காலம் எல்லாருமே செய்ய வேண்டியது கூட செய்யாமல் தவறுல இறந்து விட்டார்கள். அதனால இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவர் அவர் செய்யறதை செஞ்சாவே அவர் எப்படிப்பட்டவர், ஒரு புகழுக்குரியவராக. அதாவது அவர் தவறை விட்டும் தவிர்ந்து கொண்டாலே, தவறை விட்டும் தவிர்ந்து கொண்டாலே பரவாயில்லப்பா இவர் எதுவுமே இல்லாம இருக்காரு மத்தவங்க மாதிரி அப்படின்னு அதே ஒரு புகழுக்குரியதா பாக்குற ஒரு காலமாக இது மாறிவிட்டது என்று கவிஞர் சொல்கிறார்கள். பாருங்க, இன்னா நிச்சயமாக நாங்கள் லஃபீ ஜமனின் ஒரு காலத்திலே இருக்கிறோம். நிச்சயமா நாங்கள் ஒரு காலத்திலே இருக்கிறோம். எத்தகைய காலம்? தர்க்குல் கபீஹி பிஹி, அந்த காலத்தை கொண்டு. அப்படின்னா அந்த காலத்திலே கபீஹ் எதை விடுவது, அருவருப்பானதை விடுவதாகிறது. மின் அக்சரி நாசி, மக்களில் பெரும்பான்மையோரிடத்தில், ஆஹ் மக்களில் அதிகமானவர்களில் இருந்து ஒரு அந்த காலத்தில் ஒரு அருவருப்பானதை விடுவது என்பது இஹ்சானுன் உபகாரமா இருக்கும், வ இஜ்மாலுன் அழகிய காரியமா இருக்கும். ஒரு உபகாரமாகவும் அழகிய காலம் காரியமாகவும் இருக்குமே, அத்தகைய ஒரு காலத்திலே இருக்கிறோம். அப்போ ஒரு காலம் எத்தகைய காலம்? இந்த காலத்தில் அருவருப்பானதை விடுவது அதிகமான மக்களிடத்தில் ஒரு உபகாரமாகவும் ஒரு அழகிய செயலாகவும் இருக்குமே, அத்தகைய ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம் என்று கவிஞர் கூறுகிறார்கள். வாருங்கள், இப்பொழுது நாம் அதற்குரிய யாராபை இப்பொழுது காண்போம். இப்ப கடைசி பயிற்சியின் யாராபை பாருங்கள். இந்த கொடுத்திருக்காங்க பாருங்க. இன்னா, இன்னா என்பது, அப்ப இன்ன என்பது அடுக்குமா நாவ சொல்லுவாங்க. இன் பிளஸ்னா இன்னான்னு வந்திருக்கு, சரியா? அப்ப இன்ன என்பது ஹர்ஃபுன் ஒரு ஹர்ஃபாகும். நாசிஹுன் நசுஹ செய்யக்கூடிய ஒரு ஹர்ஃபாகும். இப்ப நசுஹனா முபத்ததா ஹபர்ல நுழையும் பொழுது முபத்ததாவுக்கு ரஃபா, ஹபருக்கு ரஃபா, அப்படிதானே? ஆனால் இந்த இன்ன நுழையும் பொழுது அந்த சட்டத்தை நீக்கும், நீக்கி இஸ்முக்கு நசபு ஹபருக்கு ரஃபாம் என்ற சட்டத்தை நீக்குகிறது அல்லவா? அந்த முபத்ததா முன்னாடி உள்ள சட்டத்தை நீக்குகிறது அல்லவா? அதனால நசகு செய்யக்கூடிய ஒரு ஹர்ஃபாகும். ஆஹ் நா என்பது லமீரும், நா என்பது தன்னிலை பன்மையை குறிக்கக்கூடிய ஒரு லமீர். மபுனியுன் அல சுக்கூனி, சுக்குனின் மீது மபுனியாகும். அலிஃப் வந்திருக்குல்ல, அப்ப அலிஃப்னா சுக்குன் மட்டும்தானே? அப்ப அலிஃபின் மீது என்ன, சுக்குனின் மீது மபுனியாகும். ஃபி மஹல்லி நஸ்பின் இஸ்மி இன்ன, இன்னவுடைய இஸ்மான நசபுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப இன்னவுடைய இஸ்மு நா என்பது அதனால நசபுடைய இடத்துல இருக்கு. ஏன் இன்னவுடைய இஸ்முக்கு நசபு நசபு தானே, அப்ப நசபுடைய இடத்துல இருக்கிறது. லஃபி, அப்ப லாம் தனி ஃபி தனியா சொல்லுவாங்க. அல்லாமுல் லாமுல் இபுத்திதா இ, இந்த லாம் லஃபில இருக்கக்கூடிய இந்த லாம் என்பது லாமுல் இபுத்திதா, இபுத்திதாவுடைய லாம். சரியா? அப்ப இபுத்திதாவுடைய லாம் நாம் பாடத்துல பார்த்தோம். இது எல்லாம் நுழையும் இபுத்திதாவுடைய லாம். ஆஹ் இந்த காரியம் இன்னவுடைய ஹபரில் என்ன செய்துள்ளது? இப்திதாவுடைய லாம் இங்கே நுழைந்துள்ளது. காரணம் இது வந்து இதுல தல்லுக்கு வந்து இதுல வைத்திடக்கூடாது. இன்னா ஃபீ ஜமனின் படிச்சோம்னா தல்லுக் ஃபீ வந்து அந்த நாவுடைய சேர்த்து காலத்திலே நாம் ஆகிறவர்கள் அப்படின்னு சேர்த்து படித்திடக்கூடாது. இது ஹபர் என்பதை தனியாக காட்டுவதற்காக இந்த லாம் நுழைந்துள்ளது. ஃபீ, இந்த ஃபீ என்பது ஹருஃபு ஜர்ரின், ஜர்ருடைய வார்த்தையாகும். இப்ப ஜர்ருடைய வார்த்தை நம்மளுக்கு தெரிந்ததுதான். மபுனியுன் அல சுக்கூனி, சுக்குனின் மீது மபுனியாகும். சுக்குனின் மீது மபுனி என்றால் கடைசியில ஃபீ யா தானே வந்திருக்கு, யாவுக்கு சுக்குன் தானே, இப்ப சுக்குனின் மீது மபுனியாகும். ஜமனின் ஒரு காலத்தில் இருக்கிறோம் நினைச்சுல, இஸ்முன் மஜ்ரூருன் பி ஃபீ, ஃபீயை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். அப்ப ஃபீ ஜாரு ஜமன் என்பது மஜ்ரூர், ஆனால் ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். வஅலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் இந்த இஸ்முடைய ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து தாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். நூனு கஸ்ரா தானே கொடுத்தோம், அப்ப வெளிப்படையான கஸ்ராவாகும். வல் ஜாரு வல் மஜ்ரூரு, இன்னும் ஜார் இன்னும் மஜ்ரூர் ஆகிறது. ஃபி மஹல்லி ரஃபஇன் ஹபரி இன்ன, இன்னுடைய ஹபரான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப இந்த ஜார் மஜ்ரூர் ஃபி ஜமனின்ற ஜார் மஜ்ரூர் சேர்ந்து இன்னுடைய ஹபருடைய இடத்துல இருக்கிறது. அதனால இன்னுடைய ஹபருக்கு ரஃபா, அதனால ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, தர்கு. தர்க்கு என்பது முபத்ததா முபத்ததாவாய் இருக்கும், மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். முபத்ததாவுக்கு ரஃபா தானே, இப்ப ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வ அலாமத்து ரஃபி, இன்னும் ரஃபாவுடைய அடையாளமாகிறது அல்லம்மத்து தாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். இந்த இருக்குல்ல, இதுதான் லம்மத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். வஹுவ முலாஃபுன், இன்னும் இந்த தர்க்கு என்ற முபத்ததா ஆகிறது முலாஃபுன் முலாஃபாக இருக்கும். அப்ப பின்னாடி முலாஃப் இலைஹி வருதுன்னு அர்த்தம். சரியா? அல் கபீஹி, கபீஹ் என்பது முலாஃபுன் இலைஹி, ஆஹ் கபீஹ் என்பது முலாஃப் இலைஹி, தர்க்கு முலாஃபு, கபீஹி என்பது முலாஃபி முலாஃபுன் இலைஹி, மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும்.
அலாமத்துல் ஜர்ரி, இன்னும் ஜர்ருடைய அடையாளமாகிறது அல் கஸ்ரத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான கசராவாகும். கபீஹி ஹாக்கு கசர் தானே கொடுத்தோம், அப்ப வெளிப்படையான கஸ்ராவாக இருக்கும். பிஹி, பிஹில பா தனியா ஹி தனியா சொல்லுவாங்க. அல் பா இந்த பாவாகிறது ஹர்ஃபு ஹர்ஃபு ஜர்ரின், ஜர்ருடைய ஹர்ஃப் ஆகும். இப்ப ஜர்ருடைய வார்த்தை இது, இது பி என்பது. அது ஹி பாருங்க, ஹீக்கு என்ன சொல்றாங்க? வல் ஹா ஓ, இன்னும் ஹாவாகிறது லமீருன். இப்ப இது ஒரு லமீர், சரியா? இப்ப இந்த மாதிரி லமீர் எதை பார்த்து மீள்கிறது? காலத்தை பார்த்து மீள்கிறதுல ஜமன் முன்னாடி போச்சுல. மபனியும் நலல் கசரி, கசரின் மீது மபனியாகும். பிஹின்னு கசர் தானே கொடுத்தோம், அப்ப கசரின் மீது மபனியாகும். ஃபி மஹல்லி ஜர்ரின் பி ஹர்ஃபில் ஜர்ரி, ஜர்ருடைய ஹர்ஃபை கொண்டு ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. அப்ப ஜர்ருடைய ஹர்ஃபு பா, இப்ப பாக்கு அப்புறமா இது வந்தனால ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. ஓகேவா? அப்ப லமீர் வந்து மபனி, அதனால அதுல எந்த ஒரு மாற்றமும் வராது. முன்னாடி ஆமில் வருவதனால் இதனுடைய கடைசியில் என்ன வராது, எந்த ஒரு மாற்றமும் வராவிட்டால் அந்த வார்த்தைக்கு என்ன சொல்லுவோம்? மபனி என்று கூறுவோம் அல்லவா? அப்ப இது மபனி. இப்ப அடுத்து பாருங்க, மின் அக்சரின் நாஸ். மின் என்றால் ஹர்ஃபு ஜர்ரின், ஜர்ருடைய வார்த்தை நமக்கு தெரிந்ததுதான். மபனியும் நல்ல சுக்கூனி, சுக்குனின் மீது மபனியாகும். நூனுக்கு சுக்குன் தானே கொடுத்தோம், அப்ப சுக்குனின் மீது மபனியாகும். அக்சரி, அக்சரி என்பது இஸ்முன் மஜ்ரூருன் பி மின், மின்னை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். இப்ப மின்ன ஜாரு, அக்சர் என்பது மஜ்ரூர், மின் அக்சரின் நாஸ். ஓகேவா? அப்ப வாலாமத்துல் ஜர்ரி, இன்னும் ஜர்ருடைய அடையாளமாகிறது. அப்ப ஜர்ரு கொடுத்திருக்கோம்ல, ஜர்ருக்குடைய அடையாளம் என்ன? அல் கஸ்ரத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். ராக்கு கஸ்ரா கொடுத்தோம்ல, அதுதான் என்னது, இதோடைய அடையாளம். வஹுவ முல்லாஃபுன், இன்னும் இந்த ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகிறது என்னவாக இருக்கிறது? முலாஃபுன், முலாஃபாக இருக்கிறது. அப்ப இந்த அக்சர் என்ற வார்த்தை முலாஃபு. அப்ப பின்னாடி அன்னாஸ் என்பது முலாஃப் இலைஹின்னு வரும். பாருங்க, அன்னாசி, அன்னாசி என்பது முலாஃபுன் இலைஹி, முலாஃப் இலைஹியா இருக்கும். மஜ்ரூருன், ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே, அப்ப ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்துல் ஜர்ரி, இன்னும் ஜர்ருடைய அடையாளமாகிறது அல் கஸ்ரத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். அப்ப சி அண்ணா சீன்னு என்ன செஞ்சோம்? சி சீனுக்கு கஸ்ரத்து தானே கொடுத்தோம். இப்ப வெளிப்படையான கஸ்ரா தான் இதனுடைய அடையாளமாகும். இப்ப அடுத்து பாருங்க, இஹ்சானுன். இப்ப இஹ்சான் என்று கூறினார்கள். அப்ப மின் அக்சரின் நாசி இஹ்சானுன் வந்துச்சுல, அந்த இஹ்சான் என்பது ஹபருன், ஹபரா இருக்கும். எதனுடைய ஹபரு? மேல போத்து மேல போச்சுல தர்கூன்னு இந்த முபத்ததான்னாங்கல்ல, அப்ப அந்த முபத்ததாவுடைய ஹபர் தான் இஹ்சானுன். அப்ப ஹபராக இருக்கும். தர்க்கு முபத்ததா, இந்த இஹ்சானின் இஹ்சானுன் என்பது ஹபராகும். மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். தர்கா ரஃபா செய்யப்பட்டு அதுக்கான அடையாளம் தானே கொடுத்திருக்கோம். வஅலாமத்து ரஃபி, இன் ரஃபாவுடைய அடையாளமாகிறது அல்லம்மத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். இந்த நூனுக்கு லம்மத் தானே கொடுத்திருக்கோம், இதான் அதோடைய அடையாளமாகும். சரியா? அப்ப இங்க என்ன செஞ்சிருக்கோம்? அது முபத்ததா, இது ஹபரு. அப்ப அடுத்து பாருங்க, வ இஜ்மாலும்.
இப்ப இஜ்மாலு என்பது வாவ் என்பது அல் வாவு, இந்த வாவ் என்பது ஹர்ஃபு அத்துஃபின், அத்துஃபுடைய வார்த்தையாகும். வாவ் என்பது அத்துஃபுக்கு தானே பயன்படுத்துவோம். இந்த இடத்துல அத்துஃபுக்காக வந்திருக்குது. சரியா? வேற இடத்துல வேற வரலாம். இந்த இடத்துல வாவ் என்பது அத்துஃபுடைய வார்த்தை ஹர்ஃபாக வந்துள்ளது. இஜ்மாலுன், இஜ்மால் என்பது மஅதூஃபுன் அலா இஹ்சானுன், இந்த பிராக்கெட்ல இருந்தா இது அப்படியே படிக்கணும். சரியா? அப்ப இஹ்சானுன் என்பதின் மீது அத்துஃப் செய்யப்பட்டதா இருக்கும். முன்னாடி போச்சுல இஹ்சானுன், இப்ப அந்த அதன் மீது என்ன செய்யப்பட்டது? அத்துஃப் செய்யப்பட்டதா இருக்கும். அப்ப எதன் மீது அத்துஃப் வைக்கிறோமோ அதே ஏராப் தான் இதற்கும் கொடுக்க வேண்டும். சரியா? அப்ப இஹ்சானுக்கு நம்ம ரஃபா கொடுத்தோம். அப்ப அதன் மீது அத்துஃப் வைத்தால் என்ன அத்துஃப் தான்? ஏன்னா இது தவாபியில கட்டுப்பட்டது. தவாபியில என்னது? மௌசூஃப் சிஃபத் வரும். அதே போல அத்துஃபும் அத்துஃபும் இதில் தான் தவாபியில தான் வரும், பதில் அதுல தான் வரும், அத்துஃபு தஃப்சீர் அதுல தான் வரும். அப்பொழுது இதுவெல்லாம் பின்தொடரும். எதின் மீது அத்துஃப் வைக்கிறோமோ அதே அராபை பின்தொடரும். இப்ப முன்னாடி இதற்கு ரஃபா என்பதனால் இதற்கும் என்னதான் வரும்? ரஃபா தான் வரும். அதான் சொல்றாங்க, இஹ்சானுன் என்பதின் மீது அத்துஃப் செய்யப்பட்டதா இருக்கும், மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். காரணம் சொல்லிட்டோம். எதுக்கு ரஃபா வந்துச்சு? எதன் மீது அத்துஃப் வச்சோம்? இந்த இஹ்சானுக்கு. இஹ்சானுக்கு ரஃபா என்பதால் இதற்கும் ரஃபா, அதான் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ரஃபிஹி, இன்னும் அதனுடைய ரஃபாயின் அடையாளமாகிறது. இந்த இஜ்மால இஜ்மால் இருக்குல்ல, அந்த இஜ்மாலுடைய ரஃபைன் அடையாளமாகிறது. அல்லம்மத்து லாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். இஜ்மாலும் என்ன செஞ்சோம்? லம்மத் தானே கொடுத்தோம். இப்ப அதுதான் அதனுடைய அடையாளம். ஜும்லத்துன் முபத்ததஇ வல் ஹபரி, முபத்ததா இன்னும் ஹபருடைய வாசகமாகிறது. அது என்னது? பிராக்கெட்ல கொடுக்குறாங்க. அந்த முபத்ததா ஹபருடைய வாசகம் என்னன்னு தான் இந்த பிராக்கெட்ல விளக்குறாங்க பாருங்க. தர்குல் கபீஹி பிஹி மின் அக்ஸரின் நாசி இஸ்ஸானும் இஜ்மாலுன்னு வந்துச்சுல்ல, அந்த மொத்த வாசகம் இந்த இருக்குல்ல, தர்குல் கபீஹி பிஹி மின் அக்ஸரின் நாசி இஹ்சானும் இஜ்மாலுன் என்ற முபத்ததா இன்னும் ஹபருடைய வாசகமாகிறது. ஃபி மஹல்லி ஜர்ரின் சிஃபத்தி லி ஜமனின், ஜர் ஜமனுக்கு சிஃபத்தான ஜமன் மௌசூஃபத்தான, இப்ப அது ஜமனுக்கு சிஃபத்தான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இப்ப ஜமன் பாருங்க, மேல போச்சுல ஜமன், எங்க இந்த ஜமன் இருக்குல்ல, இந்த ஜமன் மௌசூஃபு, இது இங்க போடல, என்னது இது? மௌசூஃபு. இந்த ஜமனுக்கு இந்த மொத்த ஜும்லா வாசகமும் சேர்த்து என்னது? சிஃபத்து. இப்ப நான் சொல்லியிருக்கேன் மௌசூஃபு சிஃபத்தும் என்னதுதான்? தவாபியில கட்டுப்பட்டதுதான். மௌசூஃபுக்கு என்ன ஏராபோ அதேதான் சிஃபத்துக்கு ஏராப் வரும். இப்ப மௌசூஃபு மஜ்ரூர் ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்முன்னு சொன்னாங்கல்ல, இப்ப இதுக்கு ஜர்ரு தான் வந்துள்ளது. அதனால சிஃபத்துக்கும் என்னதுதான்? இந்த மொத்த வாசகமும் சிஃபத்துக்கு சிஃபத்தாக இருப்பதினால் மௌசூஃபோடைய அதே ஏராபை எடுத்துக்கொள்ளும். அப்போ இந்த மொத்த வாசகமும் மௌசூஃபுக்கு ஜர் என்பதால் இதுக்கும் ஜர்ரே வரும். சரியா? இப்ப ஜமனுக்கு அப்ப ஜமனின் என்பதற்கு சிஃபத்தான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இப்ப ஜர்ருடைய இடத்துல இது மொத்தமும் இருக்கிறது. சரியா? இப்ப வாருங்கள் அடுத்து ஏராப் வழங்கியாச்சு. இப்ப மஸ்தர், இப்ப மஸ்தருக்கான விளக்கம் விளக்கம் கேட்டாங்கல்ல, அந்த மஸ்தருக்கான விளக்கம் தான் இங்க கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த கவிதையில மொத்தம் மூணு வருது. எத்தனை? மூணு. மூணு மஸ்தர் வருது. இந்த மூணு மஸ்தர் தான் இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. தர்க்கு, தர்க்கு என்பது மஸ்தருன் சுலாசியுன், மூன்று எழுத்தை சார்ந்த மூன்று எழுத்தை சார்ந்த மஸ்தரா இருக்கும். அலா வஸ்னி ஃபஅலின், ஃபஅல் என்ற வஸ்னின் பிரகாரம் மூன்று எழுத்தை சார்ந்த மஸ்தரா இருக்கும். பில் ஃபஅலி தரக்க, தரக்க என்ற ஃபஅலுக்குரிய ஃபஅல் என்ற வஸ்னின் பிரகாரம் மூன்று எழுத்தை சார்ந்த மஸ்தரா இருக்கும். இப்ப தரக்க எத்துருக்கு தர்க், தர்க்கன் அப்படின்னு வரும். சரியா? அப்ப தர்க் ஃபஅல், இப்ப ஃபஅல் வஸ்ன்ல தர்க்குன்னு வந்திருக்கு. சரியா? அலா வஸ்னி ஃபஅலல் முத்தஅத்தி. அப்ப காரணம் நம்ம பாடத்திலே பார்த்தோம், என்னது? தரக்க ஃபஅல வசன். அதே போல ஃபஅல வசன்ல வந்து முத்தஅத்தியான ஃபஅலாக அது இருந்தால், முத்தஅத்தினா மஃபூலின் பக்கம் கடக்கக்கூடிய முத்தஅத்தியான ஃபஅலாக இருந்தால் ஃபஅல வஸ்னில் வந்தால் அதனுடைய மஸ்தர் பெரும்பாலும் எப்படி வரும்? ஃபஅல் வஸ்ன்ல வரும்னாங்கல்ல, அதான் இங்க விளக்குறாங்க பாருங்க. முத்தஅத்தியான அதாவது மஃபூலின் பக்கம் கடக்கக்கூடிய ஃபஅல தரக ஃபஅல உடைய வஸ்னின் பிரகாரம் தரக்க என்ற ஃபஅல் இருப்பதின் காரணமாக, தரக்க என்ற ஃபஅல் இருப்பதின் காரணமாக ஃபஅல் என்ற வஸ்னின் பிரகாரம் மூன்றெழுத்தை சார்ந்த மஸ்ததாக இது இருக்கிறது. சரியா? அப்போ இது முத்தாத்தியாகவும் ஃபஅல வஸ்னில் தரக்க வந்ததின் காரணமாகவும் ஃபஅலு ஃபஅல் என்ற வஸ்னின் பிரகாரம் தர்க்குன்னு வந்திருக்கிறது. இப்ப அடுத்து பாருங்க இஹ்சான். அப்ப அஃஅல வஸ்னில் மாலி வந்தால் அதோடைய மஸ்தர் இஃப்ஆல் வசனில் என்று வரும். அதை நீங்க விளக்க போறாங்க பாருங்க. மஸ்தருன் ருபாஇயுன், நான்கெழுத்தை சார்ந்த மஸ்தர் ஆகும். அலா வஸ்னி இஃப்ஆலின், இப்ப இஃப்ஆல் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆஹ் நான்கெழுத்தை சார்ந்த மஸ்தர் ஆகும். லில் ஃபஅலி அஹ்சன, அஹ்சன என்ற ஃபஅலுக்கு ஃபஅலின் காரணமாக அலா வஸ்னி அஃஅல, அஃஅல என்ற வஸ்னின் பிரகாரம் அஹ்சன என்ற ஃபஅல் இருப்பதின் காரணமாக இஃப்ஆல் என்ற வஸ்னின் பிரகாரம் நான்கு எழுத்தை சார்ந்த மஸ்தரா இருக்கும். இப்ப அஃஅல வஸ்னில் அஹ்சன என்ற ஃபஅல் வருவதனால் இதனுடைய மஸ்தர் இஃப்ஆல் என்று வந்துள்ளது. சரியா? அஹ்சன யுஹ்சினு இஹ்சானன், அஃஅல யுஃஇலு இஃஆலன். சரியா? அடுத்து இஜ்மால், மேல சொன்னதே காரணம் தான்.
அஜ்மல யுஜ்மிலு இஜ்மாலன். அப்ப இதுவும் அஃஅல வசன், அதனால இஃஆல வசன்ல தானே வரும். அதான் இங்க விளக்கி இருக்காங்க பாருங்க. மஸ்தருன் ருபாஇயுன், நான்கு எழுத்தை சார்ந்த மஸ்தராகும். அலா வஸ்னி இஃஆலின், இஃஆல் என்ற வஸ்னின் பிரகாரம் நான்கு எழுத்தை சார்ந்த மஸ்தராகும். லில் ஃபஅலி அஜ்மல அலா வஸ்னி அஃஅல, அஃஅல என்ற வஸ்னின் பிரகாரம் அஜ்மல என்ற ஃபஅல் இருப்பதின் காரணமாக இஃஆல் என்ற வஸ்னின் பிரகாரம் நான்கு எழுத்தை சார்ந்த மஸ்தரா இருக்கிறது. அஃஅல என்ற வஸ்னின் பிரகாரம் அஜ்மலன்னு வந்துச்சு, அது அந்த ஃபேல் அப்படி இருப்பதின் காரணமாக இஃஆல் என்ற வசனில் இஜ்மால் என்று வந்தது. சரியா? அப்ப அல்ஹம்துலில்லாஹ் இந்த மூன்று மஸ்தர் தான் அதிலே வந்துள்ளது அந்த கவிதையில். அந்த மூன்று மஸ்தரும் நம்ம என்ன செஞ்சிட்டோம், அதை விளக்கிட்டோமா? அதை பத்தி பேச சொன்னாங்கல்ல, தகல்லம்னு பேச சொன்னாங்களே, அதை பத்தி பேசியாச்சா? ஆஹ் இதனுடன் இந்த பயிற்சி முடிவடைந்து விட்டது. வாருங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த பயிற்சிகளை நாம் தொடர்ந்து, பயிற்சி முடிந்து விட்டது. வாருங்கள் தொடர்ந்து அடுத்து ஒரு புதிய பாடத்தை நாம் தொடர்ந்து பார்ப்போம். இதை நாம் தொடர்ந்து காணும் பொழுதுதான் பயிற்சியும் தொடர்ந்து காணுங்கள். ஏனென்றால் ஏராபுடைய பயிற்சி வேறு எந்த ஒரு கிதாபிலும் நாம் இவ்வளவு தெளிவாக காண முடியாது. அதிலே பாடம் இருக்கும். இதனுடைய தனித்துவமே இந்த பயிற்சிகள் தான். ஏராபுடைய பயிற்சியும் கவிதையுடைய பயிற்சியும் தான் இந்த கிதாபுடைய தனித்துவம். பாடம் எல்லா கிதாபுகளிலும் இருக்கும், ஆனால் பயிற்சி எல்லா கிதாபிலும் உங்களால் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இந்த கிதாப் அதனால்தான் தனித்துவம் வாய்ந்தது. வாருங்கள் தொடர்ந்து பாடத்தையும் காண்போம், அதே போல் பயிற்சிகளையும் தொடர்ந்து காண்போம். அல்லாஹு தாலா கேட்டதை மறக்காமல் இருப்பதற்கும், மற்றவர்களுக்கு கேட்டதை நாம் கற்றதை மற்றவர்கள் கற்றுக் கொடுப்பதற்கும், இதன் மூலம் நீங்களும் நானும் அனைவரும் பயன்பெறுவதற்கும், இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹுடைய தௌஃபீக்கையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக் கொள்வதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.